எண்ணெய் பாருங்கள் கொதிச்சிருச்சு. இப்போ பிரியாணி வந்து நான் வந்து முஸ்லீம் ஸ்டைல்ஸில் நாங்கள் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், மராட்டி மொக்கு, கடல் பாசி, ஸ்டாரு, கிராம்பு, இது எல்லாமே நான் வந்து அரைச்சியும் போடுவேன் மசாலா. அது பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவும் இருக்குது, அதையும் அப்புறமா போடுவேன். இது நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால் வெடிக்குது. வெங்காயம், ஆனியன், பச்சை மிளகாய் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 5-6 போடுறேன். ஃபஸ்ட்டு இது ரெண்டு போட்டு பச்சை மிளகாவும் வெங்காயமும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடணும். நல்லா இந்த மாதிரி செவக்க வறுத்துடணும், சரிங்களா? நல்லா இப்படி செவக்க வறுக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நல்லா நான் வந்து 1 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசி, 1 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசி போடுறேன். அதனால் இவ்வளோ இஞ்சி பூண்டு, அதாவது 3 ஸ்பூன், அது கணக்கு வந்து 3 ஸ்பூன். இதையும் வந்து நல்லா வணக்கிக்கணும், எண்ணெயில் நல்லாவே வணக்கிக்கணும். இது வந்து அடி பிடிக்கும், அது அடி பிடிக்காத மாதிரி இப்போ இருக்கிறதுக்கா இப்போ இந்த வாசனைக்கு கொஞ்சோண்டு புதினா, இல்லை அப்புறமாவும் புதினா போடணும், கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. இந்த மெத்தடில் பண்ணுங்கள். நான் பண்ணுற ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்து என்ன போடுறேங்கிறத கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பாடும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தாளித்து செய்யுங்க. என்ன தான் நம்ம வந்து அந்த மசாலாலாம் அரைச்சி போட்டு மாதிரி பிரியாணி மசாலா பொடி பண்ணி வச்சுருந்தாலும் இந்த மாதிரி தாளித்து பண்ணிங்கன்னா அந்த கல்யாண சாப்பாடு சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ்ட் வரும். நல்லா சாஃப்டாக எண்ணெயில் வணங்கிருச்சு. இந்த நல்லா ப்ரௌன் ஆகணும் அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா எண்ணெயில் வணங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது சாப்பாடும் சாஃப்டாக இருக்கும், மட்டனும் சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்கள், தக்காளி 3-4 தக்காளி 1 கிலோவுக்கு. சின்ன தக்காளியாக இருந்தால் 4, பெரிய தக்காளியாக இருந்தால் 3. அது வந்து சிக்கனுக்கு. இது வணங்கும் போதே நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மசாலாவுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் போடுறேன், அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். இதிலே என்ன பண்ணுறேன் நான், மிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா. நம்ம காரம் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். ஏன்னா 1 கிலோ மட்டன் 1 கிலோ அரிசிங்கிறதுனால 2 ஸ்பூன் தாராளமாக போடலாம். இந்த மாதிரி எண்ணெயிலே நீங்கள் போட்டு வணக்கணும். இது வணங்கட்டும் அப்புறமா போடலாம் அப்படிங்கும்போது அந்த அது ஒரு மாதிரியும் செய்யலாம். பட் இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதிலே என்ன பண்ணுறேன்னா நான் இப்போ நாங்கள் போட்டு தாளிச்சோம் இல்லைங்களா, அதை எல்லாமே அரைச்ச பிரியாணி மசாலா தான். இதுவும் 2 ஸ்பூன். ஸ்பூன்னா பாருங்கள், என்னுடைய ஸ்பூன் இதுதான், பெரிய ஸ்பூன் கிடையாது. இந்த ஸ்பூனில் தான் நான் மிளகாத்தூளும் போட்டேன், இந்த ஸ்பூனில் தான் பிரியாணி மசாலா பவுடரும் போடுறேன். பாருங்க, எண்ணெய் இப்படி வருதா? இந்த ஸ்டேஜில் வீட்டில் போட்டது தான் கெட்டி தயிர்.
2-3 ஸ்பூன் போடலாம். இது எல்லாமே நம்ம கையளவு தான் தயிர் எதுக்குன்னா இது வந்து மட்டன் சாஃப்டாகும், சாப்பாடும் சாஃப்டாகும். அவ்வளோதான். இப்போ எதுவுமே நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது ஒரு 5 நிமிஷம் எல்லாம் இந்த மசாலா எல்லாமே கலந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ காமி ஒரு நிமிஷம் பாருங்க, இப்படி வருதா? இப்போ இந்த திரும்பவும் என்ன பண்ணும், ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இப்படி போட்டிங்கன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும் சாப்பாட்டில். புதினா, கொத்தமல்லி இப்படி போட்டிங்கன்னா அந்த வாசனை ப்ளஸ் சாப்பாடும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் கலர் போடல, கலர் வேணுங்கிறவங்க கலர் போடலாம். நான் வேணும்னா இப்போ உங்களுக்கு கொஞ்சோண்டு கலரும் போடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். இது எல்லாமே மிங்கிலாகி ஒரு நல்ல தொக்கு மாதிரி ஆகிடும். இங்கே பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடி பிடிக்க விட்டுறக்கூடாது, அதையும் நம்ம அப்பப்போ பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாருமே தண்ணியில் கரைச்சி போடுவாங்க. நான் வந்து இந்த ஆயிலில் போடுவேன். ஒரே ஒரு ஸ்பூன் கேசரி பவுடர், சும்மா பேருக்காக போடுறேன், நான் போட மாட்டேன். சரி, இப்போ போட்டால் எப்படி செய்யணுங்கிறதுக்காக நான் போடுறேன். அவ்வளோவா கலர் தெரியாது. ஆயிலில் போடும்போது நல்லா அப்ளை ஆகும் கலர். இப்போ இந்த எண்ணெய் இப்படி பிரிஞ்சு வந்துருச்சு இல்லைங்களா? இந்த டைமில் பாருங்கள், மட்டன் எடுத்து போடுறேன். 1 கிலோ மட்டன் 1 கிலோ ரைஸ் தான் நான் இங்கே பிரியாணி செய்கிறேன். பாருங்கள், மட்டன் போட்டு ஒரு 5 நிமிஷம் இதில் வந்து இந்த மசாலாவிலேயே வந்து நம்ம வணக்கி விட்டுட்டு தான் தண்ணி போடணும். உடனே தண்ணி சப்புன்னு ஆயிடும் மட்டனை. அதனால் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் எவ்வளோ அரிசியோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி போடணும்.
4 சொம்பு தண்ணி.
நான் வந்து 1 கிலோவுக்கு என்னுடைய இது பிரகாரம் 1 கிலோவுக்கு 4, நான் அந்த செம்பு கணக்கு நான் வச்சுக்குவேன். நீங்கள் அவங்கவுங்க எப்படியோ அது டபுள் மடங்கு. இப்போ 1 கிலோனா ஒரு படினா 2 படி தண்ணி, அப்போ படி கணக்கில் வைக்கிறவங்க அப்படி. அப்புறம் கலர் நான் கம்மியாக தான் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு வேணும்னா இதில் கூட கலர் ஆட் பண்ணிக்கலாம். நான் கலர் போடல, இந்த நேச்சுராகவே இருக்கட்டும்னு சொல்லி நான் போடல. அந்த ஒரு சும்மா ஒரு டீஸ்பூன் போட்டேனே, அவ்வளோதான். இப்போ இது வந்து கொதி வந்து மட்டன் வந்து நான் குக்கரில் வைக்கல, அதனால் அது தானாக வேகட்டும். இதுலேயே வெந்து போது அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பிரியாணி நான் பச்சரிசி பிரியாணி அரிசி தான் நான் யூஸ் பண்ணுவேன். வேறு எதுவுமே நான் பாஸ்மதி பிரியாணி அரிசி தான் நான் வாங்குவேன். இதை வந்து நான் வந்து ஊற வைக்கிறேன். இப்போ எப்போ ஊற வைக்கிறேன் பார்த்தீங்களா? நான் எல்லாம் தாளித்து விட்டு எல்லாம் பண்ணிட்ட அப்புறம் இப்போ தான் ஊற வைக்கிறேன். ஏன்னா ரொம்பவும் ஊறினாலும் அரிசி உடஞ்சிடும், சாப்பாடு வந்து தனித்தனியாக தெரியாது. பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள், உலம் எப்படி வந்திருக்குன்னு.
எப்படி எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அந்த கொழுப்பு எண்ணெய் எல்லாம் இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒலை கொதிக்கணும். கொதிச்சதுக்கு நான் ஸ்லோ பண்ணி போடுறேன். இப்போ சிம்மில் வச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹையில் வச்சு சரி விடு அரிசி போடுறோம். இது போட்டு நான் வந்து இன்றைக்கி தம்முக்கு வந்து வாழை இலை வச்சு தான் தம்மு கூட போகிறேன். மட்டன் பிரியாணிக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது அளவு எப்படின்னா பாருங்கள், தண்ணியும் அரிசியும் கரெக்டாக இருக்கும். அரிசிக்கு மேலே தண்ணி இப்படி நிற்கணும். இங்கே பாருங்கள், இப்படி பண்ணி விட்டிங்கன்னா அரிசிக்கு மேலே தண்ணி இப்படி வரும். அது வந்து நம்ம கையை கண் அளவு தான். இந்த அரிசி போட்டுட்டு இந்த எலுமிச்சம்பழம் சாறு போட்டு பிழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் லாஸ்ட்டாக இப்படி போட்டுங்க. அரிசி போட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுடணும். இதை வந்து ஒரு ஹையில் வச்சு நல்லா சாப்பாடு வெந்து வரணும் கறியோட. பாருங்கள், சாப்பாடு இப்படி வந்துருச்சா, அவ்வளோதான். இப்போ தம்மு கொட்டிட வேண்டியதான். இது கரண்டி அதிகமாக போடக்கூடாது. இப்போ லைட்டாக ஆச்சினி சும்மா ஒரு 2 ஸ்பூன், நான் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஊற்றுற மாதிரி தெரியும், 2 ஸ்பூன் போட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த கரண்டியில் வந்து பண்ணால் சாப்பாடு வந்து இதாயிடும். அதுக்காக தான் தோசை இது வந்து நல்லாயிருக்கும், எதுவுமே ஆகாது. இப்போ நெய் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்காக லைட்டாக இப்படி திருப்பி விடணும். அந்த மசாலா அதெல்லாம் அதுக்காக இப்படி திருப்பி விடணும். அப்போ தான் வந்து சாப்பாடுனா ஒன்றும் ஆகாது. பாருங்கள், கரெக்டாக லெவல் வந்துருச்சுங்களா? ரைஸ் தெரியுதா தனித்தனியாக? இப்படி அடியில் விட்டு பாருங்கள், மசாலா இங்கே இருக்கா இந்த மாதிரி. அப்போ தான் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ தம்மு போட வேண்டியதான். ஆஃப் ஆஃப். நான் வந்து வாழை இலையில தான் தம்மு போடுறேன்.
எங்கள் வீட்டில் வளர்ந்தது.
எங்கள் வீட்டு மரத்து வாழை இலை தான். இப்படி வச்சிடுங்க. நல்லா காற்று போகாத மாதிரி நல்லா வாஷ் பண்ணி இங்கே பாருங்க, இப்படி வச்சுருங்க வாழை இலை. சிம் பண்ணிக்கணும் அடுப்பு மெயினாக தான். டைம் வச்சுங்க, கரெக்டாக 10 மினிட்ஸ். நான் எதுவுமே வெயிட்டெல்லாம் வைக்க மாட்டேன். ஆஸ் யூஷுவல் இதுதான் என்னுடைய வெயிட் தம்மு போடுறது. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படி இங்கேருந்து வந்து இது வரும், புகை புகையாக வரும். வந்துருச்சுன்னா ஓகே அப்படின்னு அர்த்தம். எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சாப்பிடும்போது இங்கே பாருங்கள், சாப்பாடு பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. அது அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இலையை எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடணும்.
இல்லை, எடுத்தாச்சு.
இலையை எடுத்தாச்சு. லாஸ்ட்டாக இந்த கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதான். பிரியாணி ரெடி. பாருங்கள், சாப்பாடு பொல பொல பொலன்னு இருக்குது, தெரியுதுங்களா? ஒட்டினு கொட்டம் எப்படி, அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நம்ம தம் ஆயிடுச்சு சாப்பாடு, சர்வ் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். மட்டன் வந்து எப்படி பூ மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா? நான் குக்கர்லேயே வைக்கல, அதான் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதோ தெரியுதுங்களா? பூ மாதிரி இப்படி வந்திருக்கணும். அதே மாதிரி காரம் உப்பு எல்லாம் சூப்பர். இப்போ சர்வ் பண்ணிடுறதா. இங்கே பாருங்கள், மட்டன் பிரியாணி, chicken fry, தயிர் பச்சடி, பால் பாயாசம். சத்தம் போடுறாரு ஆச்சி. இன்றைக்கி வந்து happy morning, happy morning, today is special day.
ah, happy morning.
Which day?
Your wedding day.
First பால், முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் சேமியா வறுத்துக்கணும், ஜவ்வரிசி வறுத்துக்கணும். வறுத்துட்டு பாயாசம் பண்ண போகிறேன். திராட்சை, பாதாம், முந்திரி எல்லாம் ஃப்ரை பண்ணி ஃபஸ்ட்டு இப்படி எடுத்துக்கிட்டு நெய்யில் சேமியா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெர்மிசிலி சேமியா. ரொம்ப தீய விட்டுக்கூடாது, ரொம்ப லைட்டாக இந்த நெய்யோட இதுலேயே வறுத்து எடுத்தால் போதும். ரொம்பவும் நெய் போடணும்னு இல்லை. பாருங்கள், இதுதான் மெஷர்மெண்ட் கப்பு. ஒரு கப், முக்கால் கப்பு ஜவ்வரிசி. இதையும் நெய்யில் வறுத்துக்கணும். வறுத்துட்டு வேக வைக்கிறது தான். தண்ணி போட்டு கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சுட்டு பால்லையே கூட வேக வைக்கலாம். பாலும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி போட்டு வேக வச்சுருக்கேன். இது வெந்ததுக்கப்புறம் சேமியா போட்டு எல்லாம் போட்டு பாயாசம் பண்ண வேண்டியது. இப்போ நல்லா பாருங்கள், வெந்துருச்சு பார்த்தியா? இந்த மாதிரி வேக வைக்கணும் நல்லா.
தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிச்சு.
தண்ணி உறிஞ்சிச்சுன்னு இல்லை, இது ஜவ்வரிசி வந்து வேகணும். பதம் தெரியுதுங்களா? இப்படி வெந்ததுக்கப்புறம் ஒரு இந்த கப் அளவுக்கு பால் போட்டுடணும். அப்புறமா போடணும், பட் இருந்தாலும் இப்போ பாலில் கொஞ்சம் வேக வச்சுட்டு கொஞ்சம் ஒரு கொதி வருதா, இந்த வறுத்து நெய்யில் வறுத்து வச்ச சேமியாவை போட்டுடலாம். சேமியாலாம் கொஞ்சம் நேரத்தில் இதாகிடும். மெயினாக வந்து ஜவ்வரிசி தான் வேக வச்சுக்கணும். இது வந்து பால்லே இப்போ இது வேகுது.
நமக்கு தேவையான அளவுக்கு அப்புறமா பால் ஆட் பண்ணிக்கலாம். குடிக்கிற மாதிரி சாப்பிட்ற மாதிரி. ஜவ்வரிசி வந்து அந்த கண்ணாடி மாதிரி மாறும், அதுதான் நமக்கு வந்து பதம். இப்போ இதில் வந்து இது கொஞ்ச நேரத்தில் இதாகிடும் இந்த சேமியா. இதிலே நம்ம வந்து முந்திரி பருப்பு, நெய், இதெல்லாம் நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இதிலேயே நான் வந்து சூடான பால் குக்கரில் சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அப்படியே போடுறேன். ஏன்னா பால் பாயாசமே பால் போட்டால் தான் டேஸ்ட். இப்போ ரெண்டுமே பால்லையே தான் வேகுது. சும்மா அந்த ஜவ்வரிசிக்கு வந்து ஒரே ஒரு கிளாஸ் அது வேகணுங்கிறதுக்காக போட்டது பாருங்கள். இப்போ பால் இந்த டைமில் என்ன பண்ணணும், இது தட்டி வச்சுருக்கேன் ஏலக்காய், அதை வந்து போட்டுடணும். ரொம்ப வேக விடக்கூடாது. நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ சுகர், ஒவ்வொருத்தர் நல்லா சுகர் அதிகமாக ஸ்வீட்டாக குடி சாப்பிடுவாங்க பாயாசம். ஒவ்வொருத்தர் வந்து கொஞ்சம் நார்மலாக சாப்பிடுவாங்க. நான் என் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி போடுறேன். இந்த கப்பில் எடுத்தேன் இல்லைங்களா ஜவ்வரிசி, சேமியாவும் இதே ஒரு கப் தான் இருக்கும். அது இது பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ இதில் வந்து 3 கப்பு நான் வந்து என்னுடைய கையளவு போடுறேன். 3 கப் தான் இருக்கும். இது போடும்போது இன்னும் இலகும். வேணுங்கிற அளவுக்கு நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். லிக்விடாக கொஞ்சம் பண்ணணுன்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு கொதி வரணும். ஏன்னா பால் போட்டு ரொம்ப இது பண்ணக்கூடாது. ஒரு கொதி வந்தோன்னே பாயாசம் ரெடி. பால்
ஒன்.
பாயாசம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். என்னுடைய வெட்டிங் டேக்காக செஞ்ச பால் பாயாசம். எல்லாமே நெய்யில் வறுத்து செய்யுங்க, செம டேஸ்டியாக இருக்கும்.
செஞ்சு பார்க்க. Thank you.
செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப்.
பால் பாயாசம் பாருங்கள், கொஞ்சம் தான் போட்டேன், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் குவான்டிட்டி. ஒரு கப்பு கூட போடல, முக்கால் கப்பு போட்டேன். முக்கால் கப்பு சேமியா அந்த அளவு தான். இவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா, நல்ல குவான்டிட்டி பாருங்கள். இப்போ தெரியுதா உங்களுக்கு இது வந்து எவ்வளோ வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஜவ்வரிசி வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். ஜவ்வரிசி பாருங்கள், கண்ணாடி மாதிரி மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ஆயில் ஊற்றிக்கிறோம். சிக்கன் ஈஸியாக செய்கிற மாதிரிங்க, வெரி வெரி ஈஸி. இங்கே பாருங்கள், ஆயில் இதானோடனே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் அப்படியே போட்டுட வேண்டியதான். ஆயில் எல்லாமே வந்து நான் கிரைண்ட் பண்ணிட்டேன். கட் பண்ணி போடுறவங்க அவங்கவுங்க விருப்பம். நான் கிரைண்ட் பண்ணி போடுறேன் எப்பயுமே. நான் அதுதான் கொஞ்சமாக அரைச்சிங்க, ரொம்ப வேண்டாம். எனக்கு சிக்கன் கம்மியாக தான் இருக்குது. எண்ணெயில் ஒரு வணக்கு வணக்கிட்டு தக்காளி நான் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மிக்சி தண்ணி தான், வேறு எதுவுமே இல்லை. அதையும் அப்படியே போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து நல்லா தொக்கு மாதிரி வரணும், சரிங்களா? இப்போ இதுலேயே என்ன பண்ணுறோன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அவ்வளோதான் இருக்கேன். அதனால் ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், அவ்வளோதான். இது வந்து நல்லா இதாகணும். இதுக்கு தேவையான அளவுக்கு அந்த சிக்கன் வந்து நான் 1/2 kg தான். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வந்து பார்த்து போட்டுக்கலாம், ஏன்னா உப்பாயிடக்கூடாது. அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இது வந்து என்னென்னா இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த தேங்காய் வந்து சும்மா ஒரே ஒரு கீத்து அரைச்சி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது இதிலேயே கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தூள் போடல இல்லைங்களா, அதனால் இதிலேயே கட் பண்ண கொத்தமல்லி தழை போட்டுறேன். அதோட ஃப்ளேவர் இறங்குறதுக்காக நல்லாயிருக்கும். இதிலே வணங்குறதுனால நம்ம வெளியே சாப்பிடும்போது அது இதுக்கு பல்லில் படாது. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்து மசாலாலாம் வணங்கிடணுங்க. வணங்கினதுக்கப்புறம் சிக்கனை போட்டுறோம். ஆஃப் கேஜிக்கு ஏற்ற மாதிரி தான் நான் மசாலா போட்டிருக்கேன். இப்போ என்னென்னா இந்த சிக்கனை போட்டோமா, போட்டு இதுலேயே வந்து ஒரு கலக்கி என்ன சொல்கிறது, நல்லா அதனுடைய மசாலா ஒட்டுற மாதிரி பண்ணுறோமா, கலக்கி விட்றோமா. இப்போ இந்த ஸ்டேஜ் என்ன பண்ணும்போது தேங்காய் ஒரே ஒரு கீத்து, இதிலே வந்து நான் மிளகு, பட்டை கிராம்பு, வேறு எதுவுமே இல்லை, பட்டை கிராம்பு மிளகு தேங்காய் ஒரு கீத்து, இந்த பேஸ்ட்டை அப்படியே போடணும். பேஸ்ட்டு மாதிரி போடணும், தண்ணி மாதிரி போடக்கூடாது. போட்டு நல்லா இதோட இந்த பேஸ்ட்டு அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த சிக்கனோட மிக்ஸ் ஆகி லாஸ்ட்டாக எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சது. இந்த சிக்கன் செமையாக இருக்கும். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே பண்ணுங்கள். கொத்தமல்லி தழை தூவியாச்சு, அவ்வளோதான். எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் ரெடி பாருங்க.
நீங்கள் வடை சட்டிலே ஒட்டாது. இந்த மாதிரி கிரேவி மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரை மாதிரியே ஆகிடும். இந்த மசாலா வந்து இதிலே இதாகிடும். நீ அதுக்கு பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வந்து ஒரு 5 மினிட்ஸ் விட்டுடணும். டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா அப்படியே தொக்கு மாதிரி அந்த பிரியாணிக்கு இது எதுவுமே தேவையில்லை. இதை போட்டு சாப்பிட்டிங்கனாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். chicken fry, தயிர் பச்சடி, பால் பாயாசம். இல்லை வெட்டிங் டே அனிவர்சரிக்காக விருந்து வைக்க போகிறேன்.
யாருக்கு?
என் ஃபேமிலிக்காக தான்.
இல்லை, யாருக்கு வெட்டிங் ஆனிவர்சரி?
தயிர் பச்சடிக்கு வெங்காயம், தயிர் பச்சடியில் வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சும்மா ஒரு பிஞ்சு இந்த மாதுளை, உப்பு.
உங்களுக்கு.
நான் எப்பயுமே இப்படி தான் செய்வேன், சரிங்களா? இது வந்து ஹைஜீனாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும், எது வேணாலும் சொல்லலாம். இந்த பாருங்கள், தயிர் பச்சடி ரெடி. எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கலந்துட்டேன். எல்லாம் இதெல்லாம் போட்டு தான் கலந்துருக்கேன், சரிங்களா? வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா.